மணிப்பூர் முதலமைச்சரை முகநூலில் விமர்சித்த இருபத்தி ஓரு வயது குகி மாணவன் அடித்துக் கொலை. மணிப்பூர் முதலமைச்சரை முகநூலில் விமர்சித்த இருபத்தி ஓரு வயதான குகி மாணவன் ஹங்லால் முவான் வாய்ப்பை என்பவர் மே மூன்றாம் தேதியே அடித்துக் கொல்லப்பட்ட நிலையில் மூன்று மாதங்களுக்கு பிறகு தற்போது உண்மை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கலவரம் தொடங்கிய போது முதன் முதலாக கொல்லப்பட்டதும் இந்த மாணவன்தான் என தெரிய வந்துள்ளது. முதலமைச்சரை விமர்சித்த வழக்கில் மாணவனை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திவிட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லும் போது வழியில் இந்த கொலைச் சம்பவம் நடந்ததாக மணிப்பூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்களது வாகனங்களை சூழ்ந்த பெண்கள், ஆண்கள் உள்ளிட்ட எண்ணூறு பேர் அடங்கிய மெய்தி வன்முறை கும்பல் சைலன்ஸ் துப்பாக்கிகள், இரும்பு ராடுகள் மூலம் தங்களை தாக்கத் தொடங்கியதாக காவல்துறை ஆய்வாளர் தனது புகாரில் தெரிவித்துள்ளார். போலீசாரிடம் இருந்த ஆயுதங்களை பறித்துக் கொண்ட நிலையில் குகி இளைஞன் ஹங்லால் புவான் மற்றும் ஒரு காவலரை சரமாரியாக தாக்கியதாக காவல் துணை ஆய்வாளர் சஞ்சீவா சிங் என்பவர் புகார் அளித்துள்ளார். இதில் காவல்துறையினருக்கும் காயம் ஏற்பட்ட நிலையில் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அந்த இளைஞனை அங்கேயே விட்டுவிட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் ஓடி வந்து விட்டதாக தனது புகாரில் கூறியுள்ளார். அவர்கள் இளைஞனை அடித்துக் கொன்றுவிட்டதாகவும் உடல் கூட அவர்களிடம்தான் உள்ளது என்றும் இதுகுறித்து இரவு பத்து முப்பது மணியளவில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் பாதுகாப்பில் இந்த சம்பவம் நடைபெற்றதால் தேசிய மாநில மனித உரிமை ஆணையத்திடம் தகவல் அளித்துள்ளதாகவும் இம்பால் காவல்துறை துணை ஆய்வாளர் சஞ்சீவா சிங் தெரிவித்துள்ளார். பி ஏ புவியியல் படித்து வந்த மாணவன் ஹங்லால் முவான் முதலமைச்சர் குறித்து முகநூலில் சில கருத்துக்களை எழுதியுள்ளார். குகி பகுதிகளில் போதைப் பொருட்களை விளைவிப்பதை முதலமைச்சர் தான் ஊக்குவிக்கிறார் என்றும் பிறகு அந்த பழியை குகி மக்கள் மீது போட்டுவிடுகிறார் என எழுதியிருந்தார். தங்களது மகனின் உடல் இம்பால் மருத்துவமனையில் உள்ளதாக தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் ஆனால் தற்போது அங்கு சென்றால் தங்களையும் கொன்று விடுவார்கள் என்பதால் போகாமல் இருப்பதாக கொல்லப்பட்ட இளைஞனின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.